ஒண்ணுமே நடந்திருக்காது. இருபது நாள் ஒண்ணுமே நடக்கல, ஒரு மாசம் ஒண்ணுமே நடக்கலன்னா என்னவோ தப்பு இருக்கு அப்படின்ற ஒரு புரிதல் வரும். So you should realise what is better for you and the Sairam will give you all the opportunities that is possible for you to achieve. இன்றைய சிறப்பு விருந்தினர் Lakshmanan sir, it's been and great inspiration sir. Thank you for accepting. Sir வந்து இந்த இது எப்படி அக்செப்ட் பண்ணிட்டாருன்றது எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. ஸோ எஸ், நேத்தி தான் வந்து அவங்களுடைய ஒய்ஃப் துபாயிலேருந்து லேண்ட் ஆனாங்க. சார் வந்து சென்னையில் இருக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். I requested him day before yesterday, sir, there is an event, we had lot of பசங்களை வச்சு ஈவெண்ட் பண்ணியிருந்தோம். பட் அவருடைய story, sir, you are an legend sir. So thank you, thanks for accepting, and I thank Nandagopal sir and Boominathan sir for making this possible. Thank you sir. ஏன்னா அவர் வந்து ஒரு அவருடைய கதையை மட்டும் நான் சொல்றேன், இதுவே உங்களுடைய வாழ்க்கையின் பாதையாக இருக்கும். Sir has been working in a company. ஒரு இருபத்தஞ்சு வயசுல has completed his engineering in civil. Thiagaraja காலேஜில் படிச்சு முடிச்சிருக்கிறாங்க. படிச்சு முடிச்சுட்டு ஒரு வேலையை வந்து பாலிடெக்னிக்ல லெக்சரராக இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. எப்போதுமே ஒரு செயல் திட்டம் அப்படின்றது வந்து கிரியேட் பண்ணுவாங்க கம்பெனியில். செயல் திட்டம்னு செயல் திட்டம் வந்து செயல்படாமல் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the கம்பெனியில் வந்து செயல் திட்டம் வந்து குறித்த நேரத்தில் முடியாமலும் இருக்கும். அது வந்து strategies, everyone have strategy, they have an action plan, they will be implementing. அவருடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னாக்கா, he has an confidence and consistency in completing task even before the deadline. அவர் முடிக்கணும்னு நினைக்கிற நேரத்தை விட பதினெட்டு மாசத்துல முடிக்கணும் அப்படின்னாக்கா ஒரு ஆறு வாரம் வந்து எக்ஸ்ட்ராவா வச்சிருந்து அதை முடிச்சு காட்டுறது தான் அவருடைய தனித்திறமை. ஸோ இந்த மாதிரி வந்து அவர் சிறந்து விளங்கி இருந்ததுனால அவர் வேலை பார்த்த கம்பெனியில இருபத்தி ஏழாவது வயசுல அவரை சிஇஓ மாத்திருக்காங்க. So he has become the C E O of the company in twenty-seven years. So experience, age. இப்போ இந்த காலத்துல சொல்றாங்க வந்து ஒரு பணி மாறிக்கிட்டே இருந்தாக்க பதவி உயர்வு கிடைச்சிட்டே இருக்கணும்னு. பணி மாறுறதுனால மட்டும் பதவி உயர்வு கிடைக்காது, பணி செய்வதால் மட்டுமே பதவி உயர்வு கிடைக்கும். அந்த மாற்றத்தை வந்து இந்த உலகத்துல மாற்றி வச்சிருக்க இந்த ஐடி கம்பெனிலாம் அப்படிதான் ஆகி போச்சு. ஒரு பேப்பர் போட்டா ஐ கொடுப்பாங்க, பேப்பர் போட்டா அடுத்த கம்பெனில என்ன. ஸோ இந்த ஒரு செயல்பாடு இல்லாம நல்லா வேலை செஞ்சா கண்டிப்பா உனக்கு உண்டான அங்கீகாரம் இருக்கும். அதுலயும் அவருக்கு திருப்தி அடையலை. ஏன்னா இந்த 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 மனிதனுடைய எண்ணம் அந்த once if you envision what is your potential, sky is the limit. So அவர் வந்து சிஇஓ ஆயிட்டாரு. அதுக்கு மேலே கம்பெனியில் வந்து மேனேஜிங் டைரக்டர் மட்டும்தான். ஒரு பத்து வருஷமா பார்க்குறாரு, ப்ரொமோஷனே இல்லை கம்பெனியில். என்னடா நமக்கு அடுத்த ப்ரொமோஷனே கொடுக்க மாட்டேன்றாங்களே இதுக்கு மேலே அப்படின்னாக்கா அவர் போய் தைரியமாக அவங்க மேனேஜிங் டைரக்டர் கிட்ட கேட்குறாரு, சார் சார் இதை நான் வெளிப்படையாக சொல்லி ஆகணும், என்ன இன்றைய தலைமுறைக்கு இது தெரியணும், என்ன சார் எனக்கு ப்ரொமோஷனே கொடுக்க மாட்டேன்றீங்க நீங்கன்னு. இதுக்கு மேலே இங்கே பதவியே இல்லையா, என் சீட்டு மட்டும் தான் காலியாக இருக்கு, இதுக்கு மேலேனாக்கா மேனேஜிங் டைரக்டராக தான் நீங்கள் ஆகணும் அப்படின்னா, ஓ அப்போ அதுதான் இலக்கா அப்படின்னு அன்னைக்கு முடிவு பண்றாரு.
He quits the company when he was drawing a huge salary. ஒரு மனிதனுக்கு வந்து அந்த மாத சம்பளம் பத்து லட்ச ரூபாய்க்கு மேல இருக்கு அப்படின்னாலே போதுமானது, அது வாழ்க்கையை வாழ்றதுக்கு. ஆனா வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு அது பத்தாம இருக்கும். I thank சாருடைய Missus, she has been a support. ரெண்டே பேர் சேர்ந்து ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாங்க. அந்த கம்பெனி இன்னைக்கு இருபத்தி ஏழாயிரம் பேர் ஒர்க் பண்ற கம்பெனியாகவும் பதினெட்டாயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்ற கம்பெனியாகவும் உருவாக்கி உலகத்துல இன்னைக்கு டீசாலினேஷன் வாட்டர் அப்படின்றது ரொம்ப முக்கியமான தேவை. நான் எதுக்கு சாரை வந்து ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்டேன் அப்படின்னாக்கா, Sairam Institution has adopted sustainable development goals. எத்தனை பேருக்கு தெரியும் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், எஸ்டிஜி? எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியாது? இதுதான் நம்மளுடைய பிரச்சனையே. ஒண்ணு தெரியணும், இல்ல தெரியலன்றதை ஒத்துக்கணும். எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஆனா தெரியுமான்னு எனக்கு தெரியல. இதை தான் இந்த நாலு வருஷமும் உங்களுக்கு நாங்க நடத்த போற ஆத்த போற பாடம். ஸோ சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்றது ஒரு பதினேழு இலக்குகள் ஐநா சபை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மனித இனத்துக்காக வகுத்து கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அது மில்லினியம் டெவலப்மெண்ட் கோல்ஸா இருந்தது ரெண்டாயிரத்துல. அதுக்கு முன்னாடி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் அப்படின்றது தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்தது. But this seventeen goals has really emerged well. அதில் நீங்க பாத்தீங்கன்னாக்கா அஞ்சு முக்கியமான ஒரு குறிக்கோள்கள் அதில் கொண்டு வ- அமையுது. People, prosperity, planet, peace and justice, partnership. முதல் அஞ்சு பீப்புளுக்கானது. எல்லாருக்கும் பட்னி இல்லாத. இன்னைக்கு எத்தனை பேர் காலைல சாப்பிடாம இருந்தீங்க? ஓகே, சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இல்லாம எத்தனை பேர் இருந்தீங்க? அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து பசி பட்னி அப்படின்றது வந்து நம்ம நாட்டுல you have to thank the government and all the philanthropists for making that happen. ஏன்னா உங்களுடைய தாத்தா காலத்துலலாம் வந்து பிரெட் அண்ட் பட்டருக்காக கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்பாக்கள் வந்து ஷெல்டர், வீடு, ஒரு நிரந்தரமான வாழ்க்கை. But today's life has made லக்ஸுரிக்காக வாழ்க்கை அப்படின்னு ஆகிப்போச்சு. அது செல்போன் வாங்குறதுக்கு, இஎம்ஐல டிவி வாங்குறது, ஆனா அதுவும் இன்னைக்கு ஒரு தேவைதான். இன்னைக்கு வந்து யாராவது பட்டன் ஃபோன் வச்சிருக்கீங்களா இங்க? செல்போன்ல பட்டன் ஃபோன். ஏன்னா நீங்கெல்லாம் வந்து mostly two thousand seven eight அந்த வருஷத்துல பிறந்தவங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஃபோன் இல்லாமலே நிறைய பேர் இருந்தாங்க. பட்டன் ஃபோன் தான் எல்லார்ட்டையும் இருக்கும். ரெண்டாயிரத்தி ஏழுல ஸ்டீவ் ஜாப்ஸ்னு ஒருத்தர் ஆப்பிள்ன்ற ஒரு நிறுவனத்துல ஐபோனை வந்து கொண்டு வந்து இறக்குனார். அன்னைக்கு உலகம் வேகம் எடுக்க ஆரம்பிச்சது. இன்னை வரைக்கும் நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு பட்டன் ஃபோன் இல்லாத ஃபோனே கிடையாது. எல்லார்கிட்டையும் வந்து ஸ்மார்ட் ஃபோன். அண்ட் கையடக்கத்துல அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. So you have too many options in front of you. நல்லா பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடிலாம் பேரண்ட்ஸ்க்கு எல்லாம் தெரியும், ஒரு சிடி இருக்கும், ஒரு விசிஆர் இருக்கும். வீட்டில் என்ன படமோ அந்த ஒரு படத்தை மட்டும் தான் பார்ப்பாங்க. இன்னைக்கு உங்ககிட்ட ஸ்ட்ரீமிங் டிவைஸ், அதில் hot star, Netflix, Sun next, வேற என்னடா இருக்கு, என்னென்னமோ இருக்கு.
என்ன படம் பார்க்கறதுன்னு ரெண்டரை மணி நேரம் தேடுவோம். கடைசியில் எந்த படத்தையுமே பார்க்காம டிவி ஆஃப் பண்ணிடுவோம். அதுதான் இன்னைக்கு இருக்கிற problem. So opportunity is available, we don't know how to use, what to use. So that's what we want to give you, that what you are doing, it's very very important. இந்த நாலு வருஷம் இன்ஜினியரிங் சேர்ந்துருக்கீங்க. நாலு வருஷம் இன்ஜினியரிங் சேர்ந்து என்ன செய்ய போகிறோம்? சார், சேர்த்து விட்டாங்க சார், வீட்டில் சும்மா இருக்க ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க சார். நான் கூட வேற ஏதாவது பேசி விஸ்காம் விஸ்காம் கேட்கலான்னு பார்த்தேன், அதுக்கான வாய்ப்பும் கிடைக்கல. இல்ல, எத்தனை பேர் நீட்டுக்கு ட்ரை பண்ணீங்க? நீட் எக்ஸாமினேஷன் அது ஒன்று இருக்கு. இப்போ அடுத்தது இந்த நீட்ல நடந்த குளறுபடி மாதிரி இது வரைக்கும் வரலாற்றில் நடக்காத மிகப்பெரிய ப்ராப்ளம்லாம் நீட்ல நடந்திருக்கு. நீட்டு வேணுமா வேணாமான்றதுக்கு பதில் நீட்டை எப்படி ஒழுங்கா நடத்துறதுன்ற பிரச்சனை ஆகி போச்சு. So there are things which is changing, things which is not in favour. இந்த மாதிரி சூழ்நிலையில what you are going to do? You need to have a passion for things. உனக்கு எது பிடிக்கும் அப்படின்றது யாருக்கு முதல்ல தெரியணும்? அஹ் மீனை வந்து தண்ணியிலேருந்து எடுத்துட்டாக்கா மீனால ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி there are certain things which is very important. You are unique, please identify. அதனால தான் நாங்கள் ஒரு மூணு கான்செப்ட்ஸ் கொடுத்துருக்குறோம். ரைஸ். எத்தனை பேர் பேப்பர் பென் கையில் வச்சிருக்கீங்க? Very few. கேர்ள்ஸ்லாம் எல்லாரும் வச்சிருக்காங்க. பாய்ஸ் யாருமே பேப்பர் பென் வச்சுக்கலையா சார்? காலேஜ்னா பேப்பர் எடுத்துட்டு வராமே சார். நான் சினிமாலாம் அப்படிதானே பார்த்துருக்கிறேன், அப்படியே வரலாம்.